ஒரே மாவில் எல்லாமே சுட்டுக்கலாம். நைட்டு மாவு ஆட்டி வச்சோம் இல்லைங்களா, எந்த அளவுக்கு பொங்கியிருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சோம் பாருங்கள், அதுவுமே எந்த அளவுக்கு பொங்கியிருக்குன்னு. இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள் மாவு எப்படி இருக்கு, ஃபுல்லாக போட்டு அடித்து கலக்கிறக்கூடாது. அதுக்கு முன்னாடி தண்ணி காய வச்சுருங்க அடுப்பில். அவ்வளோதாங்க. இப்படி எடுத்து அப்படி மெதுவாக அவ்வளோதான் இந்த மாதிரி கலக்கிட்டு அப்படியே அள்ளி ஊற்றணும். இப்படியே ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து ஊற்றிருங்க. பாருங்கள், இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த அளவு கொதிச்சாதான் இட்லி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு. ஓட்டலை பாருங்கள். லைட்டாக தண்ணி தெளித்து எடுத்திங்கன்னா ஒன்று கூட ஒட்டாது. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சாஃப்ட் இட்லின்னு பாருங்கள். எப்படி புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக இருக்குங்களா இட்லி. இப்போ இட்லி ஊற்றியாச்சு. அடுத்து தோசை ஊற்றிடலாம். இப்போ லைட்டாக மேலாப்பில் எண்ணெய் ஊற்றிடுங்க. இப்போ பாருங்கள் தோசை எப்படி தூக்குது பாருங்கள். தேவையெல்லாம் வெந்துருச்சு. இப்படியே மடிச்சிடலாம். எவ்வளோ அழகாக மொறு மொறுன்னு தோசை வருது பாருங்கள். அடுத்து பணியாரமும் இதே மாதிரி நல்லா சாஃப்டாக குண்டு குண்டுன்னு வரும். நம்ம கார பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே உளுந்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு அரை அரை டீஸ்பூன். தீயை சிம்மில் வச்சுருங்க. வெங்காயம் பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் வேண்டாம்னா பச்சை சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். பணியாரம் வேகத்தான் போதும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆற வச்சுட்டு மாவில் கலந்துக்கலாம். இப்போ பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுருங்க. இப்போ நம்ம ஆறுனதுக்கப்புறம் மாவில் கலந்தாச்சு. மாவில் போட்டு இப்போ நான் அதை நல்லா கலந்துக்கலாம். எடுத்து ஊற்றுற பதத்துக்கு ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. இப்போ பணியாரக்கல்லில் ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் எண்ணெய் ஊற்றி, இல்லைன்னா வெங்காயத்தை வச்சு அப்படியே தடவிடுங்க. இப்போ நம்ம ஊற்றிடலாம். முக்கால் குழி தான் ஊற்றணும். இப்போ தீயை குறைச்சி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ திறந்துடலாம். எப்படி சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம பரட்டி போட்டுடலாம். இப்போ எல்லா பக்கம் பரட்டியாச்சு. இப்போ இந்த சைடும் நல்லா வேகட்டும். இப்போ லைட்டாக திருப்பி போட்டு வேக விடணும்.
தீயை எப்போவுமே குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போந்தான் வந்து உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். இப்போ பணியாரத்தை எடுத்துடலாம். இப்படி லைட்டாக நீங்கள் குத்தி பார்த்தீங்க அப்படின்னா மாவு ஒட்டக்கூடாது. ஒட்டலைன்னா பணியாரம் வெந்துருச்சுன்னு வந்துரு, எடுத்துடலாம். இப்போ நம்ம வெள்ளைப்பாவு காய்ச்சிக்கலாம். காய்ச்சி இனிப்பு பணியாரம் எப்படி சொல்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது உங்கள் மாவுக்கு தகுந்தபடி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். போட்டாச்சு. ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. இதில் சும்மா கொஞ்சமாக அப்படி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி நல்லா தீய சிம்மில் வச்சு இப்படி இந்த வெல்லம் கரையணும். அவ்வளோதான் பக்குவம். கரையுது பாருங்க, எவ்வளோ கரைஞ்சிருச்சு பாருங்க. இன்னும் லைட்டாக கொஞ்சம் தான் கரைய வேண்டியது இருக்குது. கரைஞ்சோடனே இதை நம்ம வடிகட்டிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய், ஏலக்காவும் சுக்கும் நான் தட்டி வச்சுருக்கேன். அந்த பொடி போட்டு ஒரு கலந்து கலந்துருவோம். எதுக்காக வடிகட்டுறோம்னா அதில் மண் தூசி இருக்கும், அதுக்காக. நல்ல சுத்தமான வெல்லம் அப்படின்னா நீங்கள் வடிகட்ட வேணாம், அப்படியே போட்டுடலாம். அவ்வளோதாங்க, கரைஞ்சிருச்சுங்க. இப்போ வடிகட்டி நல்லா ஆற வச்சிடலாம். ஏன்னா மாவுல ஊற்றும்போது சூடாக ஊற்றக்கூடாது. இப்போ வடிகட்டிடுவோம். ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ போய் ஆற வச்சுட்டு வந்துடலாம். இப்போ உங்களுக்கு தேவையான மாவளவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதில் இந்த ஆறுன பாவை எடுத்து ஊற்றிடலாம். இப்போ ஊற்றலாம். பார்த்துக்கோங்க, தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ரொம்ப இருந்தால் பிடிக்கும், வராது. அதிகமாக இனிப்பு இருந்தால் பிடிக்கும், அந்த பணியாரக்கல்ல பிடிக்கும். இதை நல்லா இப்போ கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, கலந்தாச்சுங்க. அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது மாவு. ஒரு தோசை மாவு பதத்தில் இருந்தால் போதும். இப்போ பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சிடலாம். இந்த மாவை நம்ம வந்து ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறதை விட இந்த மாதிரி ஒரு டம்ளரில் ஊற்றிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் பணியாரம். இப்போ எடுத்து நம்ம பணியாரக்கல்ல ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக, அதாவது முக்கால் ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது, முக்கால் குழி ஊற்றணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி மூடி வச்சிருங்க. இப்போ திறந்துடலாம். வாவ், இப்போ நம்ம புஷ் வெந்தது மாத்திரம் தெரியுது பாருங்க, தனியாக அப்படி ஈஸியாக எப்படி பாருங்க. அப்படி லேசாக பிரட்டினாலும் கரெக்டு வந்துடும். அப்படி அழகாக ஊற்றிட்டா அந்த மாவெல்லாம் வெளியே வந்துடும். அப்புறம் உருண்டை உருண்டையாக இருக்காது பார்க்க அழகா. இப்போ இந்த சைடும் வேகட்டும். தீய சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ பணியாரம் எல்லாமே வெந்துருச்சுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக உருண்டையாக பார்க்கும்போது எவ்வளோ அழகாக எப்போவுமே உங்களுக்கு சாப்பிடும் போல எச்சி உருமே. இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளோட கரெக்டாக மாவு அரைச்சி இந்த மாதிரி வெள்ளைப்பாவு காய்ச்சி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், டிஃபனாகவும் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது என்னன்னு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் எழுதுங்க. Thank you.